நடிகர் kamalhaasan பார்த்தீங்கன்னா அவருடைய ஆரம்ப காலத்திலேருந்தே மசாலா படங்கள் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும் கூட பதினாறு வயதினிலே, சிகப்பு ரோஜாக்கள், ராஜபார்வை இந்த மாதிரியான பரிசோதனை முயற்சி படங்களில் வந்து நடிப்பார். ஸோ அந்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும் அல்லது மிகப்பெரிய தோல்வியை அடையும். அப்பேற்பட்ட kamalhaasan பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் மசாலா படங்களை, அதாவது முழுக்க முழுக்க மசாலா படங்களை நிராகரிச்சுட்டு அதற்கு பதிலாக ஒரு சீரியஸான படம், ஒரு காமெடி படம் அப்படிங்கிற அந்த ட்ரெண்டை வந்து கையில் எடுக்க ஆரம்பித்தார். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி படம் வந்துச்சுன்னா ஒரு சீரியஸான படம் வரும். விளைவு குணா, மகாநதி, குருதி புனல், ஆளவந்தான், ஹேராம், அன்பே சிவம், uthamavillan இந்த மாதிரியான படங்களை சொல்லலாம். பட் இந்த மாதிரி படங்களில் மிகப்பெரிய வெற்றி படங்கள் அமைஞ்சிருக்கு. தேவர் மகன் மாதிரி, தசாவதாரம் மாதிரி. ஆனால் குணா மாதிரி, ஹேராம் மாதிரி, ஆளவந்தான், அன்பே சிவம் மாதிரி தோல்வி படங்கள் அமைஞ்சுது. இதில் பார்த்தீங்கன்னா கமலே சில படங்கள் தயாரிப்பாளர் என்பதால் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர் நஷ்டத்தை பற்றி புலம்ப மாட்டார். ஆனால் வெளி தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா அதனால் பெரிய அளவில் பாதிப்பு அடையத்தான் செஞ்சாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆளவந்தான், கலைப்புலி தானு, அன்பே சிவம், லட்சுமி மூவி மேக்கர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா uthamavillan இயக்குனர் lingusamy. ஸோ lingusamy அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து படங்கள் தயாரிச்சிட்டு இருந்தார். ஒரு பக்கம் இயக்குனராக வெற்றி, தயாரிப்பாளராக, விநியோகஸ்தராக மிகப்பெரிய புகழ் உச்சத்தில் இருந்தார். வசூல் வேட்டை நடத்திட்டு இருந்தார். அவர் தொட்டதெல்லாம் தொடங்குச்சு. ஆனால் அவருடைய தயாரிப்பில் உருவான பிரம்மாண்டமான ஒரு படம் கமலோட uthamavillan. இந்த படம் எப்பேற்பட்ட தோல்வி படங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி அந்த படத்தை ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க. நிறையா நுயான்சஸ்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க, அதை வந்து குறிப்பிட்டு சிலாய்க்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யுது, விருதுகள்லாம் வாங்குச்சு. ஆனாலும் தயாரிப்பாளர் lingusamy அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் கொடுத்த நஷ்டத்தை வந்து மீள முடியாமல் தான் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதே lingusamy அவர்கள் இப்போ என்ன முடிவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா, நாங்கள் kamal சார்ட்ட ஏற்கனவே நாயகன் மாதிரி, தேவர் மகன் மாதிரி, அபூர்வ சகோதரர் மாதிரி ஒரு நல்ல கமர்ஷியல் ஆக்ஷன் படத்தை தான் கேட்டோம். ஆனால் அவர் uthamavillan கொடுத்தாரு, அதனால் எல்லாமே வந்து பிரச்சனை கிடையாது. பட் நாங்கள் இப்போ kamal சாரை மறுபடியும் சந்தித்து எங்கள் கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு கேட்க போகிறோம். ஸோ அது வந்து விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு lingusamy அவர்கள். ஸோ அந்த படத்தை யார் இயக்குனா நல்லாயிருக்கும், யார் இயக்க போகிறாங்க, அது lingusamy இயக்க போகிறாரா, இல்லை lingusamy சாய்ஸில் இருக்க இயக்குனர் யாரும் இருக்காங்களா, இல்லை kamal தரப்புலேருந்து ஏதாவது ஒரு இயக்குனரை வந்து அவர் பரிசீலனை பண்ண போகிறாரா? மிக முக்கியமாக அந்த படம் lingusamy யை மீண்டும் மேலே தூக்கி வரக்கூடிய ஒரு அபூர்வ சகோதரர் மாதிரி, விக்ரம் டூ மாதிரி, தசாவதாரம் மாதிரி அமைதா, இல்லை kamal பட்டக்காலிலே படும் கெட்டகுடியே கெடும் என்பது போல மீண்டும் uthamavillan மாதிரி ஒரு படம் எடுத்தார் அப்படின்னா lingusamy யை ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் மட்டுமல்ல, அந்த மேலோகத்தில் இருக்கும் ஆண்டவர் கூட காப்பாற்றுவது கஷ்டம் அப்படின்னு தான் சினிமா ரசிகர்கள் வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். kamal lingusamy க்கு ஒரு அசாத்தியமான ஒரு கமர்ஷியல் படத்தை தான் கொடுப்பார் அப்படின்னு நம்புவோம்.